விண்ணை அளந்த என் அன்னை தமிழே, முதலில் உம்மை வணங்கி dhanuvin kaviyathin வாடிக்கையாளர்களுக்கும் மற்றும் மாதர் குலம் யாவருக்கும் இந்த மூன்றெழுத்துச் சொந்தக்காரியின் வணக்கத்தையும் மகளிர் தின நல்வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு புதுமை பெண் என்கின்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன் உங்கள் முன். மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டும் என்ற கூற்று மெய்ப்பிக்க வேண்டுமாயின் ஊருக்கும் ஆருக்கும் பெண் பெயரை வைப்பதோடு நிற்காமல் பெண்ணே உன்னை நீயே செதுக்கிக் கொள்ள வேண்டும். உளிகொண்டு அல்ல வலிகொண்டு. பெண்ணே உன்னை நீயே செதுக்கிக் கொள்ள வேண்டும், ஒளிகொண்டு அல்ல வலிகொண்டு. உடனிருப்பவர்கள் எவரும் தூக்கி விடுவார், தோள் கொடுப்பார் என்றெல்லாம் எண்ணி உன் கனவுகளை சிதைக்காதே. இவர்கள் இப்படித்தான் என்று ஓர் இருத்துளி விழிநீர் விட்டெறிந்து விட்டு எழுந்து நில், துணிந்து செல். பரந்த இவ்வுலகில் உனக்கான கதவுகள் எங்கோ திறந்திருக்கும். அடுப்பங்கரையில் வெந்து ஆசை கனவை துளைத்து சுற்றத்தாரை நகர்த்தி சூழ்நிலைகளை நகர்த்தி ஆணாதிக்கத்தை எதிர்த்து புது உலகை ஆள வாருங்கள் எம் மாதர் குலமே. புதுமை பெண்ணாக கடந்து வந்த பாதைகளை வெற்றிப்படிகளாக மாற்றி இறந்தெழுந்த பறவையாக சிறகை விரித்து பறந்து வாருங்கள் எம் சிங்கப் பெண்களே. புதுமை பெண்ணாக உறவுகளை ஊக்கப்படுத்தி உணர்வுகளை ஓரங்கட்டி ஊக்கமே அருமருந்தாக ஏக்கத்தை புறந்தள்ளி ஏற்றத்தின் பாதையாக முதுமையை வென்று முயலாமையை கொன்று சாதிக்க நினைக்கும் துணிவோடு சரித்திரத்தின் ஆணிவேராக மாறுவோம் புதுமை பெண்ணாக. சரித்திரத்தின் ஆணிவேராக மாறுவோம் புதுமை பெண்ணாக. நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த நாண செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் குலம் திரும்புவதில்லையாம் என்கின்ற நம் பாரதியின் வரிகளுக்கேற்ப புதுமை பெண்ணாக இந்நாளில் பேரெடுப்போம் எம் மாதர் குலமே. மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டும் என்கிறார் நம் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. நம் வள்ளுவ பெருந்தகை அவர்கள் அறத்துப்பாலில் பெண்ணில் பெருந்தக்க யாவுள என்று வினாவினை எழுப்பி பொருட்பாலில் பெண்ணே பெருமை உடைத்து என்ற பதிலினை எழுதி காமத்துப்பாலில் பெண்ணில் பெருந்தக்கதியில் பெண்ணை விட உலகில் எதுவும் பெருமையானது இல்லை என்று எழுதி முடிக்கிறார் நம் வள்ளுவ பெருந்தகை அவர்கள். அத்தகைய திறமைகளுக்கு சொந்தக்காரர்களான நாம் புதுமை பெண்களாக உருவாவதில் பெருமை கொள்வோம். கண்ணியம் கொண்ட பெண்ணே, இனி உன் சிங்கப் பார்வைகள் நெருப்பை உமிழட்டும். இனி உன் சிங்கப் பார்வைகள் நெருப்பை உமிழட்டும். தேன் சிந்தும் குரலில் இனி தெளிவு மலரட்டும். நாணத்தில் சிவந்த முகம் தன் கோணத்தை மாற்றட்டும். உருவம் உன் உள்ளம் இனி உடையாமல் இருக்கட்டும். தங்கச் சிலையே உன் அங்கம் காத்திடவே கங்கு கடலென பொங்கி எழுந்திடடி. கங்கு கடலென நீ பொங்கி எழுந்திடடி.
கருத்திலே உனை வைத்து காவியம் பாடிடவே நிலமியல் நிலைமையில் ஓவியமே நீ நெருப்பென மாறிடுவாய், நீ நெருப்பென மாறிடுவாய். கண்ணே எம் காரிகையே, மனது மண்மக்கள் யாவரும் பெண்ணே தெய்வமென மதிக்கட்டும், மதியாதோர் திருந்தட்டும். வரப்போகும் புது விடியல் வளமாக மாறட்டும், உறுதியோடு உன் உள்ளம் தெளிவாக மாறட்டும் என கூறி மீண்டும் dhanuvin kaviyathin வாடிக்கையாளர் யாவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.